வாக்குத்தத்தம் உன்னுடையது. இந்த நாளில் நீ செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு செயல் உண்டு. நான் எல்லாரிடத்திலும் இதை எதிர்பார்க்கிறேன். ஆனால் யாரும் இதை சரியாக செய்யவில்லை. காரியம் ஆக வேண்டுமானால் செய்கிறார்கள். காரியம் முடிந்தவுடன் அதை செய்ய மறந்து விடுகிறார்கள். அது என்ன செயல் என்று நீ குழம்பி நிற்கிறாய். அதுதான் என்னை துதிப்பது. ஏதாகிலும் வேண்டுமானால் என்னிடம் வந்து என்னை துதிக்கிறார்கள், என்னை நோக்கி ஜெபிக்கிறார்கள். எதிர்பார்த்தது நடந்துவிட்டால் என்னை மறந்து விடுகின்றனர். வேதத்தை வாசித்துப்பார், என்னை துதிப்பதன் மேன்மை நீ பார்க்கலாம். இஸ்ரவேல் மக்களின் வாழ்வில் துதி பாடல் என்பது முக்கிய அங்கம் வகித்தது. செங்கடலை கடந்தவுடன் என்னை புகழ்ந்து பாடினார்கள். எரிகோ கோட்டை தகர்க்க முடியாதது. ஆனால் ஏழு நாள் சுற்றி வந்து ஏழாம் நாளில் ஆர்ப்பரித்தார்கள். அந்த எரிகோ கோட்டை தரைமட்டமாக நொறுங்கி போனது. யோசபாத்தின் காலத்தில் யுத்தம் பண்ண சத்துருக்களுக்கு முன் நின்ற இஸ்ரவேலர் துதித்து பாட பாடகரை நிறுத்தினர். அவர்கள் துதி பாடின போது சத்துருக்கள் ஒருவருக்கு ஒருவர் வெட்டி மடிந்தார்கள். இன்றும் உன் முன்னால் இருக்கும் பிரச்சனைகளையே பார்த்து என்னை துதிப்பதை மறந்து போனாய். யார் உதவுவார்கள், யார் இருக்கிறார்கள், நான் பேசுவார்கள் என்று நீ யாரையோ எதிர்பார்க்கிறாய். ஆனால் உனக்கு உதவி செய்யும்படி காத்து கொண்டிருக்கிற என்னை நீ அனுதினமும் தேட மறந்து போனாய். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று வாசிக்கவில்லையா? அதற்கு முந்தின வசனம் என்ன சொல்லுகிறது? நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி என்று வாசிக்கலாம். என் விடுதலை வேண்டுமானால் ஸ்தோத்திர பலியிடு. என்னை மகிமைப்படுத்தும் எந்த மனிதனையும் நானும் மகிமைப்படுத்துவேன். நான் துதிகளின் நடுவிலே வாசம் பண்ணுகிற தேவன். என்னை துதிக்கிற இடத்தில் நான் இருக்கிறேன். என்னை துதிக்கிற மனிதர்களோடு நான் இருக்கிறேன். எப்போதும் என்னை துதித்த தாவீதை நான் உயர்த்தவில்லையா? உன்னையும் உயர்த்துவேன். நீ எதிர்பார்த்திருக்கும் நன்மைகளையும் மேன்மைகளையும் நான் உனக்கு தருவேன். துதி, துதி, எப்போதும் துதி. அற்புதம் காணும் வரை துதி. நன்மைகளை நீ காண்பாய். ஆதார வசனம்: கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழு ஒன்று.